வேண்டிய விஷயம் தான். See, அவருக்கு எல்லா நாலேஜும் இருக்கு. இந்த நாலேஜ் சி அவரும் பாத்தீங்கன்னா நிறைய படம் ரயில் ஒரு ஒரு விஷ பரீட்சை மாதிரி பண்ணியிருக்காரு. அது அவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியாது இல்ல, யாராலையும் பண்ண முடியுமா? இன்னும் நிறைய பேர் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
வராது.
ஆ? சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? ப- சினிமால பணம் சம்பாதிச்சுட்டு படம் எடுக்காம இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஆ?
உங்களுக்கு வந்து அந்த கிளிக் பைட், தம்ப்நெயில்.
இல்ல, எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேர் இருக்காங்க? இப்ப நான் சம்பாதிச்சா கூட எனக்கு சினிமால எப்படியாவது சினிமாவை நேசிச்சு அதுக்காக செலவு பண்றோம்ல. இது ஃபுல் நம்ம ஓன் ரிலீஸ், நம்ம ஓன் ஃபண்டு, எது வேணாலும் ஆயிட்டு போட்டுமே. பட் நல்ல படம் கொடுக்கணும். தமிழ் சினிமா வளரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வளரும், நம்ம முயற்சி எடுக்கணும். சம்பாதிச்சு மட்டும் வேற இடத்துக்கு போக கூடாது. நீங்க வேற யாரோ நினைச்சிட்டு இருக்கீங்க, சிரிக்கிறீங்க. நான் அவரை நினைக்கல.
அப்பா.
நீங்க ஆள நான் நீங்க சொல்ற ஆள நான் நினைக்கவே இல்லை. அதுக்கு நேர் மாறா பண்ணிருக்கோம். அதுதானே பெட்டர். சும்மா நான் என் பொண்ணு என் பொண்ணு வீட்டு இல்லாம நீ யாரா நான் நீயா நானான்னு பாத்துருவோம் அப்படின்னு நம்ம போறது பெட்டர் தானே. அதுதானே உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். அது செஞ்சிருப்பாங்க.
நான் ஃபைனலா வளர்ச்சின்னு ஒரு வார்த்தை கொண்டு பதிவு பண்ணீங்க. உங்க காலத்துல வந்து நீங்க ஆல்ரெடி
டெக்னாலஜியை நம்ம மறுக்கவே முடியாது. டெக்னாலஜி நம்ம எடுத்து தான் தீரணும். டெக்னாலஜியை நம்ம இக்னோர் பண்ணிட்டு நான் இப்போ ரோப்ல தொங்கிட்டு இருந்தேன்னா போயிடும். ஸோ டெக்னாலஜி கிரீன் மேட் வந்திருக்கு, ப்ளூ மேட் வந்திருக்கு, சிஜி வந்திருக்கு, டிஐ வந்திருக்கு, நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் அடாப்ட் பண்ணிட்டு வேற சி வேற கண்டென்ட் வைஸ் வேற கொடுக்கணும். இந்த படத்திலே நீங்க பாத்தீங்கன்னா இருக்கு, கண்டென்ட் இருக்கு. ஆனா என்னன்னா நான் என் வாயால ஆஹா ஓஹோன்னு சொல்லி அது எனக்கு அது பிடிக்காது. நான் சொன்னதும் கிடையாது. நான் என் பொண்ணை பத்தி பெருமையா பேசுனது கிடையாது, அவன் என்னை பத்தி பேசுனது கிடையாது. ஆனா குடும்பத்துல நல்லா இருக்கும்னு சந்தோஷமா பேசுனான். அண்ணா அப்பா மாதிரி ஒரு நடிகை பார்த்ததே கிடையாதுன்னு அவன் சொன்னதே கிடையாது. இது உங்களுக்கு தமிழ்லைன் ஆயிடுச்சு போங்க.
அந்த ஆக்டரோட
யார் சொன்னா யார் ஸ்பேஸ் வச்சிருக்காங்க? யாருக்கும் எந்த ஸ்பேஸும் கிடையாது. வந்துட்டே இருப்பாங்க, வளர்ச்சி நடந்துட்டே இருக்கும். இன்னைக்கு அவர் இல்லைன்னா இன்னொருத்தர், இன்னொருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர், யாரும் இல்லைன்னா என் மாப்பிள்ளை.
வந்துச்சா உங்களுக்கு?
இடம் கிடையாது ஐயா. நான் நினைச்சேன்னா என்னுடைய தவறு. யாராவது அப்படி நினைச்சாங்கன்னா அவங்களோட தவறு. நீங்க நினைச்சா கூட உங்களோட தவறு. நமக்கு பதிலா இன்னொருத்தர் வருவாரு, இன்னொருத்தர் பதில் இன்னொருத்தர் வருவார். இது இயற்கை, இது மறுக்கவே முடியாது. யாரும் இதை சொல்லவே முடியாது. அந்த ஸ்பேஸ் காலியா இருக்குன்னா அது என்ன ஸ்பேஸ்ன்னு நீங்க காட்ட முடியுமா? எனக்கு ஸ்பேஸ் இல்லையே.
யாரோட ஸ்பேஸ் இல்லை. மக்கள் யாரு விரும்புறாங்க? இப்ப பாருங்க, சின்ன படம் டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த போர்டு போட்டுருச்சு. அது ஒரு ஸ்பேஸ்ல வந்துச்சா? வந்துச்சா? அதுவா அது தானா தானா ஒரு ஸ்பேஸ் கண்டுபிடிச்சிடும். அதே மாதிரி தான் நம்ம அக்கேனமோ ஒரு ஸ்பேஸ் கண்டுபிடிக்கும். அதை நீங்க கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஏதோ உங்களால முடிஞ்சு செய்யுங்க. அவ்வளவுதானே?
Thank you, thank you, நன்றி.
okay, ரைட்.
வருகை இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படி சொல்றேன்.
இல்ல, அப்பா சொன்னதுதான். மக்களுக்கு யாரு நல்லது பண்றதுக்கு வராங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் இருக்கும். அது யாரா இருந்தாலும் என்னோட சப்போர்ட் அவங்களுக்கு தான்.
இந்த விஜய்க்கு யங்ஸ்டர்ஸ் அதிக அளவு சப்போர்ட் இருக்காங்க. உங்களோட சப்போர்ட் இருக்குன்றது எங்க கேள்வி.
மக்களுக்கு யாரு நல்லது பண்றாங்களோ அது நீங்க சொல்லுங்க, யாரு நல்லது பண்றாங்க அவங்க சப்போர்ட் எனக்கு.
படம் எப்படி வந்திருக்கு?
ஆ?
படம் எப்படி வந்திருக்கு? ஆன்சி.
படம் ஆஹ், எப்படி வந்திருக்குன்றத நீங்க தான் பார்த்து சொல்லணும். ஜூலை ஃபோர்த்து ரிலீஸ் ஆகுது, அதை நீங்க தான் பார்த்து சொல்லணும். பட் நாங்க ஆனஸ்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களோட பெஸ்ட், எங்களோட கெப்பாசிட்டிக்கு நாங்க போட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு தான் அடுத்த படம். நெக்ஸ்ட் அடுத்த படத்தோட கதை ப்ரீ ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு. அந்த டைரக்டரோட கூடிய கூடிய சீக்கிரம் ஒரு
ஒவ்வொரு மாவட்டம் போயிட்டு இருக்கீங்க, திருப்பூர் வந்திருக்கீங்க, என்ன மாதிரி ஃபீல் பண்ணுங்க திருப்பூர்?
திருப்பூரா?
திருப்பூர் வந்து.
திருப்பூர் வந்ததுக்கு இவங்க அப்பதான் காரணம். ஏன்னா அவரு எனக்கு நெருங்கிய நண்பர், எனக்கு அண்ணன் மாதிரி. அவர் கையில தான் இந்த படத்தை கையில ஒப்படைச்சிருக்கேன். இந்த கோயம்புத்தூர் திருப்பூர் ஏரியா எல்லாமே அவங்க தான் பார்ப்பாங்க. கண்டிப்பா அவரும் ட்ரெய்லர் பார்த்தாரு, தெரியும் அவருக்கு என் மேல கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. இவன் சும்மா படம் பண்ண மாட்டான், ஏதோ ஒரு விஷயத்தோட படம் பண்ணிட்டு இருக்கான்.
ஏன்னா அப்பா வந்து district film financiers association president, sir தான் செக்ரட்டரி. அதாவது சார் படம் போடுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி கண்டென்ட் பார்த்து தான் இன்னைக்கு காலைல அப்பாவிட்ட பேசிட்டு இருந்தேன். ஸோ திரைப்படம் எல்லாரும் நல்ல திரைப்படம் தான் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அதை சார் வந்து எல்லா புது புதியவங்களா இருந்தாலும் டைரக்டர், மியூசிக் டைரக்டர் எல்லாத்துக்கும் தேடி தேடி யார் கரெக்டா பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒரு டீம் அசம்பிள் பண்ணி இந்த படம் பண்ணியிருக்காங்க. ஸோ நிச்சயமா சாருக்கு அந்த நம்பிக்கை இருக்க மாதிரி எங்களுக்கு அந்த படத்து மேல நம்பிக்கை இருக்கு. ஸோ வெள்ளிக்கிழமை நம்மளோட சாட்டிஸ்பேக்ஷன் எல்லா எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் இந்த படம் திருப்திப்படுத்தும்னு நினைக்கிறேன்.
எனக்கு இல்ல, எனக்கு என்னன்னா யங்ஸ்டர்ஸை நம்ம தான் என்கரேஜ் பண்ணணும். ஓகே, ஸோ நம்ம வியாபார ரீதியா ஆயிரத்தெட்டு யோசிக்கலாம். இது அந்த ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணலாம், இந்த டைரக்டர் வச்சு பண்ணலாம், அந்த மியூசிக் போட்டா அது விற்கும்னு. பட் அவ்வளோ திறமை வச்சிருக்காங்க இந்த யங்ஸ்டர்ஸ். இதை வெளிப்படுத்துறதுக்கு அது நான் ஒரு கருவியா இருக்கேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஸோ அதுல எனக்கு இருக்கிற அனுபவம், நான் ஆவாவானன் அந்த காலத்துல இருந்து இருந்தவன். ஸோ நாற்பத்தி ரெண்டு வருஷமா சினிமால இருக்கேன். அது விரும்பி தான் இருக்கேன். நிறைய சம்பாதிக்கிறதுக்கு இடம் இருந்தாலும் இது பிடிச்சிருக்கு, அதை விடவே மாட்டேன், கட்டியா பிடிச்சிருக்கேன். ரைட், எனி அதர் கொஸ்டின்? வேற ஏதாவது கேள்வி?